வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு சிறு கதைகள், நேர்மறை சிந்தனை, positive thinking ஐ உங்களுக்குள்ளே விதைப்பதற்கு முயற்சி. அதில் இப்போ நம்ம ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு சிஷ்யனை பார்த்து ஒரு குரு கேட்குறார், என்னப்பா ரொம்ப கவலையாக இருக்கிற என்ன கேட்குறார். என்னென்னு தெரியலையே குருவே, யாரை பார்த்தாலும் பொறாமையாக இருக்குது என்ன அவன் அழுத்துக்கிட்டு சொல்கிறான். ஓ அப்படியா? ஆமாம், நான் ரொம்ப தாழ்ந்தவனாக உணர்கிறேன், மனசு கஷ்டமாக இருக்குது. யாரை பார்த்தா அப்படி உனக்கு தோணுது என்ன கேட்குறாரு குரு. சிஷ்யன் சொல்கிறான், எங்கள் தெருவில் ஒரு பணக்காரன் இருக்கான், அவனை பார்த்தா எனக்கு தாழ்வு மனப்பான்மை வருது. அப்புறம் என் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் நிறைய படிச்சிருக்கான், நம்ம கம்மியாக படிச்சிருக்கோமேனு அவனை பார்த்தா எனக்கு தாழ்வு மனப்பான்மை வருது என்று மிகுந்த வேதனையுடன் சொல்கிறான். குரு அவனை அழைத்து இந்த அறையின் ஜன்னலை திறந்து வெளியே காமிக்கிறார். அங்கே வெளியே பார், அழகான தோட்டம், மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது. இங்கே பார், இந்த தோட்டத்தில் மரங்களை பார், ஒவ்வொரு மரமும் எவ்வளவு உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கிறது பார்ன்னு சிஷ்யன்கிட்ட காமிக்கிறார். உடனே என்ன சொல்கிறீர் குருவே, எனக்கு புரியல என்ன அந்த சிஷ்யன் கேட்டோடனே, இந்த மரங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று பார்த்து அவன் குட்டை இவன் நெட்டை, இது காய்க்குது இது பூக்குதுன்னு பொறாமப்பட்டு கொண்டிருந்தால் இத்தனை சந்தோஷமாக இருக்க இயலுமா என்று கேட்டார் குரு. சிஷ்யனுக்கு அப்போ தான் அந்த வாழ்க்கையின் தத்துவம் புரிந்துவிட்டது. ஒப்பிட்டு பார்த்து வாழ முயற்சித்தால் சந்தோஷம் கிடைக்காது. அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா, நம்ம மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கணும்னா மற்றவர்களுடன் நாம் நம்மை ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம் குழந்தைகளை மற்ற குழந்தைகளுடன் ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம் குழந்தைகளை நம்மோட குழந்தை கூடயே அண்ணனை பாரு தம்பியை பாருன்னு ஒப்பிட்டு பார்த்து குறை கூறுவதை நிறுத்த வேண்டும். எல்லோரும் தனித்தனியே அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதனால் யாரு கூடயும் யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. அந்த மாதிரி கம்பேர் பண்ணால் வாழ்வு சிறக்காது. கம்பேர் பண்ணாமல் இருப்பதுக்கு நமக்கு கிடைத்ததைக்கு நன்றி கூறி சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.